பார்க்க வேண்டியது வெற்றியை பார்க்க வேண்டியது வென்றவர்கள் நாம் அது நேர்மையா வந்தது பார்க்க வேண்டியதுதான் நம்ம வெற்றியா வெற்றி வெற்றியாளர்களின் சந்தோஷம் நமக்கு அதுல சந்தோஷம் நாம் ஆராய வைக்கணும் உங்களுக்கு அதுல பொறுப்பு இருக்கு எனக்கு பொறுப்பு இருக்கு என்னால் முடிஞ்ச அளவு நான் செய்யறேன் நீங்களாம் செய்து அதுக்கு உதவி பண்ணணுங்கிறது தான் என்னுடைய தாழ்மையாக வேண்டும் அதாவது இணையத்துக்கு வாய்ப்புங்கிறது வந்து அதான் போட்டிருக்கேன் அதுதாங்க அவருடைய கருத்து என்னுடைய கருத்து நான் முதலீட்டாளன் என்னுடைய நட்சத்திரத்துக்கு பிடித்த கதையை எடுப்பது தான் எனக்கு ஆரோக்கியமானது